தினக்காற்று செய்திகள்.
கூட்டம் வந்து நான் மாநில தலைவராக பொறுப்பேற்று ஏற்கனவே ரெண்டு கூட்டம் வந்துட்டோம். கோட்டை வாரியாக வந்தோம். இப்போ மாவட்ட வாரியாக வந்து நிர்வாகிகளை சந்திச்சுட்டோம். அதுக்கப்புறம் வந்து ஜூன் இருபத்தி ரெண்டு மதுரையில் நடக்கக்கூடிய முருக பக்தர்கள் மாநாட்டில் கலந்து கொள்வதற்கும் நிர்வாகிகள் சந்திப்பு, முருக பக்தர்கள் மாநாடு, இரண்டு விஷயமா கூட்டத்தில் கலந்து பேசிட்டு வந்துருக்கிறோம்.
சார், அதாவது அது மதுரையில நடைபெறுகிற முருக பக்தர்கள் மாநாடுல ஏதாவது அசம்பாவிதங்கள் நடந்தால் தமிழக அரசு கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் எடுக்கும் சொல்லி சேகர் பாபு வந்து ஒரு பேட்டி சொல்லி, அதை எப்படி சார் பாக்குறீங்க?
இதில் வந்து எங்களுக்கு சந்தேகம் வருது ஏன்னா, இந்த அசம்பாவத்தை உண்டு பண்ணுறக்கூடிய எண்ணத்தில் அவங்க இருக்காங்களோங்கிறது எனக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மதிப்புக்குரிய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் நல்ல பக்தியான ஆள், சபரிமலைக்கு அடிக்கடி போகக்கூடியவர். ஆனால் பக்தி இல்லாத இடத்துல இருந்துட்டு இந்த தீய எண்ணங்கள்ல கூட பேசிகிட்டு இருக்கிறது வருந்தத்தக்கது.
சார், அதே மாதிரி அந்த நம்ம ஞானசேகரன் வழக்குல அந்த யார் அந்த சாரு அப்படின்ற மாதிரி, அதாவது இந்த தீர்ப்புக்கு அப்புறம் யார் அந்த சார் என்ற கேள்வி கேட்டால் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் அப்படின்னு சொல்லிட்டு அரசு தரப்புல இருந்து இது பண்றாங்க. அதே நேரத்துல வந்து எடப்பாடி பழனிசாமி அந்த யார் அந்த சாருன்றவரு அதிமுக ஆட்சிக்கு வந்த உடனேவும் அவரை நாங்க கூண்டுல ஏற்றுவோம், அதை ஸ்டாலின் நினைச்சா கூட இது பண்ண முடியாது. ரெண்டு மாறுபட்ட கருத்து எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது நீதிமன்ற வழக்குள்ள நாங்கள் போக விரும்பலை. அந்த தீர்ப்பிலே தீர்ப்பை வரவேற்கிறோம். ஆனால் வந்து பொதுவாக காவல்துறை என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு எஃப்ஐஆர் போட்டு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வாங்க. அந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யும்போது அதில் சம்மந்தப்பட்ட நபர்கள் அதில் வந்து அந்த சா யார் சார் அப்படிங்கிறது தொலைபேசியில் போ பேசியிருக்கிறாங்க. ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏரோப்ளைன் மோடில் போட்டிருந்தாங்க, யாரும் பேசலை அப்படிங்கிற மாதிரி கருத்து சொல்லுதாங்க. ஆனால் வந்து அந்த சார் இருக்கிறாங்க, அந்த சார் யாருங்கிறத கண்டுபிடிக்க வேண்டியது காவல்துறை தவறி இருக்கிறது. அது தவறியே இருந்தால் அது மதிப்புக்குரிய அண்ணன் பழனிசாமி இபிஎஸ் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு அதை கண்டுபிடிப்போம்னு சொல்லுவதில் அதுவும் வரவேற்கப்படணும்.
இல்ல, அந்த யார் அந்த சாருன்ற நீங்க தான் கேள்வி எழுப்புனீங்க.
ஆமாம்,
இப்ப ஜட்ஜ்மெண்ட்டுக்கு அப்புறம் அந்த யார் அந்த சாருன்ற வந்து அதுக்கு வந்து உங்களுக்கு விளக்கம் கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதை காவல்துறை கண்டுபிடிக்கணும். காவல்துறை முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. முதலமைச்சருக்கு கட்டுப்பாடு காவல்துறை எந்த நடவடிக்கை எடுக்கலை. தினசரி பாலியல் வழக்கு, நிறைய கற்பழிவு சம்பவங்கள். நான் என்ன பொறுத்தவரை ஒரு சந்தேகம் என்னன்னா, இந்த நூற்றி ஐம்பத்தி ஏழு நாள் இவ்வளவு விரைவாக முடிக்க வேண்டிய அவசியம்.
அதே மாதிரி ஆளுநர்
இதே மாதிரி நாலு வருஷமா நிறைய பாலியல் வழக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உரத்த நாட்டில் ஒரு பெண் பாலியல் பலாத்காரம் பண்ணாங்க. விசாரிச்சு பார்த்தா துணை முதலமைச்சருடைய மன்றத்தில் இருந்தார் ஒரு பையன் கவிதாசன். பத்து வயது சிறுமி பாலியல் வழக்கில் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்காங்க. சென்னையில் ஒரு மனநலம் குன்றிய ஒரு பெண் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டது. இந்த வழக்கெல்லாம் என்ன ஆச்சு, இதுக்கெல்லாம் என்ன தீர்வு அப்படிங்கிறது தெரியல. இந்த வழக்கில் மட்டும் முதலமைச்சரோட ஆர்வம் காட்டினது தான் சந்தேகமே.
அதே மாதிரி ஆளுநர் இன்னைக்கு ரெண்டு ரெண்டு மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிச்சிருக்கிறாங்க. நாங்க நீதிமன்றம் சென்று விடுமோ அப்படின்ற ஒரு அச்சத்துலதான் ஆளுநர் வந்து ஒப்புதல் அளிச்சிருக்காரு. முதலமைச்சர் ஒரு கருத்து வெளியிட்டிருக்காரு. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
முதலமைச்சர் கருத்து எல்லாமே தவறான கருத்து. அதாவது போகாத ஊருக்கு வழி சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி என்னன்னா நீட் தேர்வு வராதுன்னு தெரியும். ஏற்கனவே அதிமுக காலத்தில் நீட் தேர்வு வராதுன்னு தெரிஞ்சு அதற்கு பிறகு அவங்களே போட்ட தீர்மானம் அதிமுக காலத்தில் போடப்பட்டு அது வந்து ஜனாதிபதியால் நிராகரிக்கப்பட்டது. அது வராதுன்னு தெரிஞ்சு மக்களை ஏமாற்றுவதற்காக முதலமைச்சர் அவர்கள் இந்த நீட் தேர்வில் இது பண்ணால் அதை எப்படி ஆளுநர் அனுமதிக்க முடியும்? அதே மாதிரி தான் எல்லா சம்பவங்களுமே. அதாவது முன்னாள் முதலமைச்சர் மதிப்புக்குரிய கருணாநிதி அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா ஆளுநருக்கு தான் அதிக அதிகாரம் வேணும்னு கேட்டு ஒரு தீர்மானம் போட்டார். இப்போ நம்மளுடைய முதலமைச்சர் திரு மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள் வந்து ஆளுநருக்கு அதிகாரம் வேண்டாம், முதலமைச்சருக்கு தான் வேணும்னு தீர்மானம் போட்டார். இப்படி நாட்டு மக்களை குழப்பத்தில் ஆக்குறது தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேலையை தவிர குழப்பமான சூழ்நிலையை உருவாக்குறது தான் என் மக்களை குழப்புறது தான் அவருடைய வேலை.